டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா டண்டனக்கா கா டண்டனக்கா நக்கா.
இருட்டுக்கடை ஃபைனான்ஸ் அன்லிமிட்டெட், கம்மி இன்ட்ரெஸ்ட்ல தரேன். இன்ட்ரெஸ்ட் இருந்தா நம்பி வாங்க. ஓகே, அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. இப்ப வசூல் ஆரம்பிக்கிறேன். ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
இருட்டுக்கடை ஃபைனான்ஸ் அன்லிமிட்டெட்லேருந்து ஓனர் உலகநாதன் பேசுறேன். குமாரசாமி தான் பேசுறது?
Sorry sir, wrong number.
ஏய், ரைட் நம்பர் தான்டா. பிச்சுரம் பிச்சு. என்கிட்ட பத்தாயிரம் வாங்கியிருக்க, இப்ப வட்டியோட இருபதாயிரம் ஆச்சு. எப்படா தருவ?
ஐயோ சார், ஐயாயிரம் ரூபா தான் சார் வாங்கினேன், பத்தாயிரம்ன்றீங்க.
அடிங்க, இப்ப ராங் நம்பர் சொன்ன.
சாரி சார், என் மாமனார்கிட்ட அப்படி சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு சார்.
அடப்பாவி, மாமனார்கிட்டயே கடை வாங்கிட்டியா?
அவர் தான் சார் என்கிட்ட நிறைய வாங்கியிருக்காரு.
ரைட் விடு, அது உன் பிரச்சனை இல்லை. இப்ப பிசினஸ்க்கு வா. ஆமா, எப்ப பணம் வரும்?
வரவே வராது சார், அல்வா தான் சார்.
தெவுளு பிஞ்சிரும்.
என் மாமனார்கிட்ட வாங்கின பணத்தை சொன்னேன் சார்.
ஏய், நீ என்கிட்ட வாங்கின பணத்தை சொன்ன, நீ அஞ்சாம் தேதிக்குள்ள தரலனா?
ஆறாம் தேதி என்ன பண்ணுவீங்க?
ஏய் இருடா, நான் முக்கியமா பிசினஸ் பேசிட்டு இருக்கேன்.
அது குமாரசாமி இல்லை, குருசாமி. எங்கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறீங்க.
My God, நான் தான் ராங் நம்பர் போட்டேனா?
அதை விடுங்க. ஆமா, இதுல எப்படி நீங்க லம்பா சம்
சொல்ல மாட்டேன், உனக்கு செஞ்சு காட்டுறேன்.
செஞ்சு எனக்கு தெரியாதா சார்? திருவண்ணாமலைக்கு போற வழியில இருக்கு.
ஐயோ
சார்.
கஷ்டம் வந்துருச்சு.
கஸ்டமர் வராங்கடா.
ஆ
Hello, I am boxer.
ஓ வாங்க பாஸ்கரே, நல்லா இருக்கிறீங்களா?
ஏய், அது பாஸ்கர் இல்ல, பாக்ஸர். அடிச்சு மூஞ்சி வச்சுருவாரா.
ஐயோ ஆமா சார், நீங்க என்ன பணம் வாங்க வந்திருக்கிறீங்களா?
பணம் வாங்க வரல, பணம் வசூல் பணம் வந்துருக்குறேன்.
ஆ ஐயோ சார், இவர்கிட்ட போய் பணம் வாங்குனீங்களா?
ஏய், வீட்டில் நான் எதுவும் பணம் வாங்கலடா. நம்ம பணம் கொடுத்துருக்கோம்ல, அந்த பணம் வரலன்னா வசூல் பண்ணதுக்காக.
ஐயோ
வாங்கிடலாமா? யாரை வாங்கணும்? கையை வாங்கணுமா காலை வாங்கணுமா சொல்லுங்க. தனித்தனியாக வாங்கிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
Sir, boxer sir.
அதெல்லாம் ஒன்று வாங்கினா நம்ம யாரை சொல்கிறோமோ அவளை பணம் மட்டும் வசூலித்தா போகிறோம்.
அது வரையும் நான் என்ன பண்ணுறது?
ப்ராக்டிஸ் பண்ணிட்டு. டேய் மூஞ்ச உடச்சிடாதடா, மூஞ்ச பற்ற போகுதுடா. டேய் ஓரமாக இங்கே இல்லடா, அங்கே போய் பண்ணடா.
இங்கே தான் சார் பண்ணுறான்.
டேய் பில்டிங் உடச்சிடாதடா, அங்கே போய் ஓரமாக பண்ணடா. உங்கூட ரொம்ப ரோதனையாக போயிடுச்சடா.
இருட்டு கடை ஃபைனான்ஸ் அன்லிமிட்டட் இதானே?
எதுக்கு சுற்றி பார்க்குறீங்க?
இல்லை, இருட்டு கடை சொன்னாங்க, இருட்டா இல்லையே, வெளிச்சமாக இருக்கே, அதுக்காக தான் கேட்டேன்.
யோ, சன்லைட் ஃபைனான்ஸ் வச்சா அதுக்காக சூரியனை கொண்டாந்து உள்ள வைக்க முடியுமா? நீ எதுக்கு வந்திருக்க அதை முதல்ல சொல்லு.
எனக்கு பணம் வேணும்,
என்னடா கொடுத்து வச்ச மாதிரி கேட்குறான். எவ்வளோ வேணும்?
ஒரு கோடி வேணும்.
டேய் ஒரு கோடி கொடுத்தா நான் திருப்பதி தான் போகணும்டா. என்ன பண்ண போற?
படம் எடுக்க போகிறேன்,
ஓ என்ன படம்?
சினிமா படம் தான்.
நான் மட்டும் நான் பணம் படம் சொன்னேன். என்ன கதை?
ஏன் கதை தான்
என் கதையே இங்கே சோகமாக போயிட்டு இருக்குது. உன் கதைக்கு எப்படிடா ஒரு கோடி கொடுக்க முடியும்?
சார். கதை எப்படி
என்ன கதை?
ஓப்பன் பண்ணா ஹீரோ ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிக்கிறார்
வர்றவங்கட்டெல்லாம் பணத்தை வாங்கிட்டு ஏப்பம் விட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு அதானே?
சார். ஏன் கதை அதுக்குள்ளே யார் சார் ரீகார்ட் பண்ணுது?
அப்படியே ஓங்கி விட்டல. நான் தான் அப்படி பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஓரமாக நின்று ஒட்டு கேட்டுட்டு ஏன் கதைன்றியா?
ஓகே சார், உங்கள் கதையே இருக்கட்டும், என்ன ஹீரோ போட்டுருங்க
அதுக்கு நான் தூக்கு பண்ணி தொங்கலாம்.
சார். சாதாரண நினைக்காதீங்க, கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே நான் தான்.
ஆ
பார்க்கறது ஒன்று விட்டா எவன் அந்த படத்தை பார்ப்பான்?
நான் தான் சார். என் கதை
சும்மா கதை விடாதடா. நான் என்ன பண்ணா நீ பார்த்துக்கோ, நான் போன பிறகு நீ பண்ணு.
சார். இப்போ நான் என்ன பண்ணுறது?
அவங்க ஒரு பாக்ஸரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு பாரு, அவனுக்கு எதிர போய் நில்லு, எல்லாம் அவன் பார்த்துப்பான்.
ம் ம்
என்ன சார் அவன் பாட்டுன்னு பாக்ஸர் எதிரில் போய் நிற்கிறான்றான்?
ஏய் விட்றா, என்ன தைரியம் தான் ஏன் கதை சொல்லிட்டு என்கிட்டே வரான் பாரு.
ஐயோ
பாருடா, என் கார்டு போட்டாச்சு, கதை முடிஞ்சிச்சு.
ஓகே,
சார்,
கஷ்டம் வந்துருச்சு.
ஏய் கஷ்டமேடா.
ஓ
வணக்கம் சார்.
வணக்கம், வாங்க வாங்க. எவ்வளோ என்ன எப்போ? டேய் பிடிச்சி வச்சு புள்ளியாம நிற்கிறான்டா, எந்த ரியாக்ஷன் காட்டாம.
உன்னத்தாயா எவ்வளோன்னா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும்னு கேட்குறாரு.
புரியலையே.
என்னன்னா என்ன வச்சிருக்கிறீங்க, சொத்து பத்து வீடு வாசல் நகை நட்டு இதெல்லாம் கேட்குறாரு. எப்போன்னா வாங்கின பணத்தை எப்போ தருவீங்கன்னு கேட்குறாரு.
தரலண்ணா?
உன் வீடு எனக்கு.
ஐயோ, ஐம்பதாயிரம் கடன் வாங்க வந்தேன், அதுக்கே வீட்டை பிடிக்கிறீங்களா?
நீங்க வேற ஐயாயிரம் ரூபாய் கடனுக்கே காரை பிடிங்கிட்டாரு.
ஐயோ, போன வாரம் தான் கோவிந்தா ஃபைனான்ஸில் என்னோட கடையை பிடிங்கிட்டாங்க.
ஆ கோவிந்தா ஃபைனான்ஸ் தானே, அதுவும் என்னோட தான்.
ஐயோ,
ஆ பக்கத்து தெருவில் டோட்டல் எஸ்கேப்னு ஒரு ஃபைனான்ஸ் இருக்குல்ல, அதுவும் இவரோடது தான்.
ஆமாம், அங்கெல்லாம் இவர் இல்லையே, இங்கே இருக்காரு இப்போ.
இங்கேயும் இருக்க மாட்டாருங்க, இப்ப இருக்காருங்க.
ஆ,
நீங்க எதையாவது இவர்கிட்ட அடமானம் வச்சுட்டு பணத்தை வாங்கிட்டீங்கன்னா இங்க இருந்து எஸ்கேப் ஆயிடுவார்.
ஐயோ, இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுங்க, நான் கிளம்புறேன்.
டக்குனு கிளம்பிட்டா எப்படி?
ஆதிரா பேங்க்ல உன் வீட்டு அடமானம் வச்சல,
ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அங்க உனக்கு லோன் கொடுக்க சொன்னதே இவர் தாங்க.
ஐயோ, அதுவும் போச்சா?
ஆ ஏங்க அதெல்லாம் விடுங்க. இப்போ கடைசியா உங்ககிட்ட என்ன இருக்கு?
கடைசியா என்கிட்ட வண்டலூர்ல ஒரு ஐம்பது ஏக்கரா இடம் இருக்கு.
அது போதும் எனக்கு.
என்னது
அந்த நிலத்தை என்கிட்ட வச்சு பணம் வாங்கிட்டீங்கன்னா
அதோ கதிதான்.
என்னது
அதான் சரின்றா. அவன் சைடு நான் மெயின். யார் வேணும்?
மெயின் தான் வேணும் எனக்கு.
முதல்ல நில பத்திரத்தை கொடு.
பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டா என்னோட வீடு கடையெல்லாம் வீட்டுக்கு முடியுமா?
ஆ
ஃபர்ஸ்ட் பத்திரத்தை கொடு.
ஆ
இந்தாங்க.
ஆ ம் Okay okay.
இந்தா பத்து பத்திரம் பத்திரமா வச்சுக்கோ.
என்ன வெறும் ஆயிரத்தி முந்நூறு தான் இருக்கு.
ஆமா, உன் கடை வீடு எல்லாம் அடமானம் போய் தான் மிச்சம் வருது.
ம்
இந்த வெறும் ஆயிரத்தி முந்நூறு வச்சு நான் என்ன பண்றது?
சூப்பரான கேள்வி கேட்டேன். நீ ஆயிரம் ரூபாய் என்ன பண்ற, உன் வீட்டுக்கு செலவு கொடுத்துட்ற. மீதி முந்நூறு ரூபாய்க்கு சூப்பரான ஒரு பூட்டை வாங்கி உன் கடையில் பூட்டிட்டு காசி ராமேஸ்வரம்னு போய் செட்டில் ஆயிரு.
ஜிஜோ, அப்ப என்னோட ஐம்பது ஏக்கர் நிலம்
ஏங்க இந்த ஃபைனான்ஸ் பேர் என்ன?
இருட்டு கடை ஃபைனான்ஸு அல்வா கிடைக்கும்.
இருட்டு கடையில் என்ன கிடைக்கும்? அதே அல்வா தான் இங்கேயும் கிடைக்கும். கிளம்புங்க.
ஐயோ, என்னோட நிலம் என்னோட நிலம் அல்வா தானா? என்னோட நிலம் அல்வா தானா?
வாமா, என்ன வேணும்?
கிலோ காஞ்ச மிளகா, அரை கிலோ தனியா, நூறு கிராம் பாசிப்பருப்பு, நூறு கிராம் கடலப்பருப்பு.
ஓ, இதெல்லாம் வாங்கிட்டு போய் நீங்களே வீட்டில் மிளகா பொடி அரைச்சிப்பீங்களா?
ஏன் நீயும் வீட்டில் போய் காய வச்சு அரைச்சி கொடுத்துறான். விளக்கெண்ண இவனை சொன்னமா, இது வட்டி கடை மளிகை கடையா?
என்னது? அப்போ ஐயா எவ்வளோ வேணும்னு கேளு, அத்தை விட்டுட்டு என்ன வேணும்னு கேட்குற?
சரிம்மா, எவ்வளோ பணம் வேணும்?
அஞ்சு லட்சம் கொடுங்க.
அது அஞ்சு லட்சமா? சரி, என்ன வச்சிருக்க?
நான் ஒன்றையும் வச்சுக்கல, அமுச்சுக்கிற சேட்டு தான் என்ன வச்சுங்கிறான்.
என்னது ஷர்ட் வச்சிருக்கானா?
யோ, கல்யாணம் கட்டி அயனாவரத்தில் குடி வச்சுக்கிறான்.
ஏமா, நகைக்கடை சேட்டே கல்யாணம் பண்ணிருக்கியே, உனக்கு எதுமா பணம்?
திருப்தி இல்லை.
ஏன் சொல்லுங்க?
அஜித் சாரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், என் கிறகம் அம்ஜிக்கார அயோக பையனை கல்யாணம் பண்ணிக்கினேன்.
சேட்டு ஒண்ணு நல்லா வச்சிருக்கானா?
திருப்தி இல்லை.
ஏன்
என்னை மகாராணி மாதிரி வச்சுக்குவான்னு நினச்சேன், மந்த வெளில மாடு மேக விட்டுட்டான் அயோக்கிய பையன்.
ஆமா, குழந்தை குட்டி?
திருப்தி இல்லை.
ஏம்மா
நாலஞ்சு புள்ளியை பெற்றுக்கலாம்னு நினச்சேன், ஒரே புள்ளியோட கடையை மூடிட்டான் அயோக்கிய பையன்.
ஆமா, வேற வேலை வெட்டி ஏதாவது போக வேண்டியதானே?
திருப்தி இல்லை. கலெக்டர் வேலை கிடைக்கும்னு நினச்சேன், கடைசியாக வந்துட்டு கான்வெண்ட்டில் ஆயா வேலை தான் கிடைச்சிச்சு.
சரிம்மா, என்ன படிச்சிருக்க?
திருப்தி இல்லை.
ஏன்
பள்ளிக்கூடம் பிடிக்கல, அதனால் படிக்கல.
அதான் திருப்பதியில போய் வேண்டிட்டு மொட்டை சொன்னீங்களா?
திருப்தி இல்லை.
அங்கேயுமா? ஏம்மா?
நாலஞ்சு லட்டு கேட்டேன், ரெண்டு லட்டு தான் கொடுத்தாங்க.
சரிம்மா, எல்லாம் சரி. இப்போ எதுக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கேட்குறீங்க?
சேட்டை போட்டு தலை தான்.
ஏம்மா?
திருப்தி இல்லை.
சரிம்மா, இங்க எதையாவது அடகு வச்சா தான் உனக்கு பணம் கிடைக்கும். அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இங்க என்னத்தை அடகு வைப்ப?
சேட்டு தலையை வெட்டி இங்கே கொண்டாந்து வைக்கிறேன்.
ஐயா நீ போமா.
ஏன்
ஆ, திருப்தி இல்லை, நீ போமா.
எங்கே போனாலும் திருப்தி இல்லையே, எங்கே போனாலும் திருப்தி இல்லை.
ஏன் சார் அஞ்சு லட்ச ரூபா கொடுக்கல?
டேய், அவங்க தலையை வெட்டி அடமை வைக்கிறேன்றா எப்படியா பணம் கொடுக்குறது? ஜெயிலுக்கு போக சொல்றியா?
அது இல்லை சார், இந்த தலையை அடமானம் வச்சாவது பணம் கொடுக்குறேன்றாங்களே, அது இது இல்லையா?
போடாங்.
சார்.
கஷ்டம் வந்துருச்சு. வாங்க வாங்க வாங்க,
வணக்கம்.
அங்கே போங்க.
நீங்க சேட்டா?
இல்லை,
ஏன் சார் கேட்குறீங்க?
எப்படி ஒரு கிளைமாக்ஸ்ல வருவாரு, அதான் கேட்டேன்.
நான் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன்.
ஓ, கவர்மெண்ட் உத்தியோகமா?
ஏன் சார் உங்களுக்கே கஷ்டமா?
இல்லைங்க, நீங்க வண்டலூர்ல ஐம்பது ஏக்கர் நிலத்துக்கு அடமானத்துக்கு பணம் கொடுத்துருக்கீங்களா?
ஆமா, அதுல என்ன பிரச்சனை?
அதில் தான் பிரச்சனை.
அதுல என்ன ப்ராப்ளம்? பட்டா இல்லையா? புறம்போக்கா?
ரெண்டுமே இல்லை, அது கவர்மெண்ட் இடம்.
என்னது கவர்மெண்ட் இடமா?
ஆமா, அது வண்டலூர் ஜூ.
ஜூவா? ஐயோ
சார், நீங்க அந்த வீட்டையும் கடையும் ஆட்டி போடலாம்னு நினைச்சீங்களே, அந்த பார்ட்டி உங்களுக்கு வண்டலூர் ஜூ பத்திரத்தை கொடுத்து உங்களை ஏமாத்தி இருக்கிறான்.
ஆமா.
இப்போ என்ன சார் பண்ண போறீங்க?
ஆ, கவர்மெண்ட் இடத்த வச்சு பிசினஸ் பண்ணிருக்கீங்களா, அதனால தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். போலீஸ்!
ஏய், அவன் போலீஸ் இல்லையா?
சார் போலீஸோட வரான் சார். சூப்பரா, எப்படியோ இருட்டு கடை ஃபைனான்ஸுக்கு அல்வா கொடுத்து அதையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஆமா, அடுத்து என்ன பண்ண போறாரு?
Wait and see.
ஆமா,
நீ பிராக்டிஸ் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லுவார். ஓகே,
ஏய் இங்க இல்லடா, நீ ஓகே சொல்லிட்டே பாருங்க.
அப்படி ஓரமா போய் பண்ணிட்டு My God, நான் தான் ராங் நம்பர் போட்டேனா? My God, அது என்ன கதை?
என்ன கதை?
என் கதை சார் சொல்லி முடிச்சாரா? என் கதை இல்ல, நான் கேக்குறேன்.
என்னங்க இது காசி ராமேஸ்வரம்னா என்ன?
Cut. Okay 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 okay.
நீ
அது வேணாம்.
சரி,
எவ்வளவு வச்சிருக்க?
எவ்வளவு நீங்க கேட்கணும்.
இல்ல, என்ன வச்சிருக்க? கொடுத்து உங்களை ஏமாத்தி இருக்கிறான். இப்ப என்ன சார் பண்ண போறீங்க?
இப்போ என்ன சார் பண்ண போறீங்க?
டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.